Hi friends, welcome to Ramya Sri vlog. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி தான், டிஃபன் சாம்பார், thakkali sambar வந்து சூப்பராக செய்ய போகிறோம். தக்காளி சாம்பார்னால் வெறும் தக்காளியை போட்டு சிலவங்க செய்வாங்க. அந்த மாதிரி செய்யாமல் அது வெறும் ஒரு மாதிரி வெறும் தக்காளி வாசனை தான் வரும், சாம்பார் டேஸ்ட்டே வராது. தக்காளி சாம்பார்னால் கொஞ்சம் அது கூட பருப்பு இருந்தால் தான், துவரம் பருப்போ பாசிப்பருப்போ இருந்தால் தான் அது சாம்பார் மாதிரியே தெரியும் டேஸ்ட்டு. அதுக்காக நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ சிறுபருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தான் தக்காளி தான் நம்ம நிறையா போடணும். அந்த தக்காளி அந்த பச்சை பசுறு வா வாசனை வராத அளவுக்கு தான் நம்ம அந்த பாசிப்பருப்பு போடுறோம். சாம்பார் மாதிரியே இருக்கும், ஒரிஜினல் சாம்பார் மாதிரியே இருக்கும். ஒரு மூணு டீஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து கழுவிட்டு குக்கரில் போட்டுட்டு ஒரு அஞ்சு தக்காளி அளவுக்கு, ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக தான் அஞ்சு தக்காளி அளவுக்கு எடுத்து கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு குக்கரில் அந்த பாசிப்பருப்பு கூட போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு அதோட கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் வர வரலையும் வேக வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா தக்காளியும் குழஞ்சிருக்கும், நம்ம மசிக்கிறதுக்கும் சீக்கிரம் மசியும். ஒரு அஞ்சு விசில் வரட்டும். அந்த ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பும் நல்லா வெந்துடும். பாசிப்பருப்பு வந்து சீக்கிரம் வெந்துடும், இருந்தாலும் அந்த தக்காளியெலாம் நல்லா குழஞ்சி வேகிறதுக்காக ஒரு அஞ்சு விசில் வைக்கிறேன். அது பா பருப்பு நல்லா வெந்துடுச்சு, அஞ்சு விசில் வந்துடுச்சு. அதை எடுத்துட்டேன். சாம்பாருக்கு தாளிச்சிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு ஒரே ஒரு காஞ்ச மிளகா வந்து கிள்ளி போட்டுக்கலாம். முழுசாக போட்டாலும் போட்டுக்கலாம், சின்ன மிளகா இருந்தால் முழுசாக போட்டுக்கலாம். கொஞ்சம் நீட்டாக இருக்க மிளகா வந்தால் ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம வந்து க காரத்துக்கு மிளகாத்தூளும் போட போகிறோம். அதனால் காஞ்ச மிளகா வந்து ஒன்றே ஒன்று சும்மா வாசனைக்காக தான். காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சோம்னா வாசனையாக இருக்கும். நல்லா காஞ்ச மிளகா செவந்ததுக்கப்புறம் கடுகும் வெடித்ததுக்கப்புறம் வந்து ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு ஒரு வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து வெங்காயம் போடும்போது கையில் வந்து அப்படியே மேஷ் பண்ண மாதிரி போட்டோம்னா உதிர் உதிராக வரும். வெங்காயம் உதிர் உதிராக வரும், ஒன்று உருண்டை உருண்டையாக இல்லாமல் உதிராக வரும், ஒத்த ஒத்தையாக இருக்கும். வெங்காயம் வந்து சாம்பாரில் ஒத்த ஒத்தையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, அதை எடுத்துட்டேன். நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா தக்காளியும் பாசிப்பருப்பும், அதை வந்து நல்லா கரண்டியால் மசிக்க முடிஞ்சால் மசிச்சுக்கலாம், இல்லை மத்தால கூட மசிச்சுக்கலாம். நான் வந்து எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா மசிச்சுக்க போகிறேன். அந்த பாசிப்பருப்பும் தக்காளியும் ஒன்றா கடைய கடைஞ்சி மசிஞ்சு வர அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து மசிச்சுக்கிட்டேன். எலக்ட்ரிக் பீட்டர் இல்லாதவங்க நல்லா மத்தால கூட நல்லா மேஷ் பண்ணிக்கலாம், கடைஞ்சிக்கலாம். நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம கடைஞ்சி வச்ச பாசிப்பருப்பில் போட்டுட்டு நல்லா தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு சாம்பார் எந்த அளவுக்கு தேவையோ அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். வந்து இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம சாம்பார் எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வச்சா கொஞ்சமாக போட்டுக்கலாம், நிறையா வச்சோம்னா நிறையா போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த காரமும் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒன்றரை ஸ்பூன் சால்ட்டும் போட்டிருக்கேன். உப்பும் தேவையான அளவு எங்களுக்கு தேவையான அளவு போட்டிருக்கேன். போட்டுட்டு தண்ணி வந்து நம்ம சாம்பார் எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போய் லைட்டாக அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போய் நல்லா கொதித்து வந்துடும். நல்லா ஒரு கொதி ரெண்டு கொதி வரட்டும்ன்ட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடும். ச தக்காளி சாம்பார்னால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பாசிப்பருப்பு குறைச்சி போட்டிருக்கோம், தக்காளி நிறையா போட்டிருக்கோம். பாசிப்பருப்புலாம் குறைச்சி தக்காளி நிறையா போட்டிருக்கோம். தக்காளி சாம்பார்னால் இதுதான் தக்காளி சாம்பார். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் சூப்பரான காம்பினேஷன். பூரி சப்பாத்திக்கெலாம் எடுபடாது, இட்லி தோசைக்கு தான் சூப்பராக இருக்கும். நல்லா சூடாக வந்து பஞ்சு போல் மல்லிகைப்பூ போல் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லிக்கு சூப்பரான காம்பினேஷன் இந்த தக்காளி சாம்பார். இது போல் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் தக்காளி போட்டு கடைஞ்சி சாப்பிட்றத விட நீங்கள் அதோட கூட தொ துவரம் பருப்போ பாசிப்பருப்போ எது வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக அருமையாக இருக்கும். வீடே வாசனை கம கமன்னு இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். இட்லிக்கும் தோசைக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். இதை மாதிரி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். செம்ம சூப்பரான தக்காளி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். Thank you.